செங்கடல் பகுதியில் ஹவுதிஸோட அட்டாக்ன்றது திரும்பவும் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்தில், அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியிலிருந்தே அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மேலே ஹவுதிஸோட தாக்குதல்ன்றது தொடர்ந்து நடத்தப்பட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கரியர் USS Abraham லிங்கன்ன்றது ஹவுதிஸோட ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைலோட அட்டாக்குக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு செய்தியை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது சம்மந்தப்பட்ட விஷுவல்ஸும் இல்லை இதை பற்றின கன்ஃபர்மேஷன்ஸும் நமக்கு சரிவர இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் இப்போதான் ஒரு செய்தியானது வெளியில் தெரிஞ்சிருக்கு. Iran made antiship cruise missiles மூலயமாகவும் ரஷ்யாவோட சில ஆன்டிஷிப்ஸ் மிசைல்ஸ் மூலியமாகவும் தான் இந்த அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. என்னதான் ஆப்ரஹாம் லிங்கனுக்கு, அமெரிக்காவோட விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படலனாலும் 2 டெஸ்ட்ராயருக்கு கணிசமான இழப்புகள் இப்போ ஏற்பட்டிருக்கிறதா உறுதிப்படுத்தப்பட்ட தகவலானது வெளியில வந்திருக்கு. ஆனால் இது எதை பற்றியுமே அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட் மேஜராக எந்த ஒரு அப்டேட்டையும் கொடுக்கல. இந்த இடத்துல பிரச்சனை எல்லாம் எப்படி நடக்கும்னா, முதல்ல அப்டேட் கொடுக்கறதே இந்த சென்ட்ரல் கமாண்ட் தான். ஆனால் இது வரைக்கும் அவங்க கிட்ட இருந்தே ஒரு கிளாரிஃபைடு தகவல்ன்றது வெளியில வரல. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன மிசைல்ஸ் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி இந்த அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. ஹவுதிஸோட ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட இருந்து அவரோட ட்விட்டர் பதிவில் ஒரு விஷயத்த சொல்றாரு. அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கரியரையும் கூடவே சேர்த்து அமெரிக்காவோட 2 போர்க்கப்பல்களான USS ஸ்ப்ரூவன்ஸ், USS Stockdale மேலே நாங்கள் எங்களோட அட்டாக்கை பண்ணியிருக்கோம். இதன் மூலயமா அமெரிக்காவோட கப்பற்படைக்கு ஒரு கணிசமான இழப்பானது ஏற்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரமாக சில பதிவுகளை, சில ஃபுட்டேஜஸை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷுவல்ஸையும் சில வீடியோஸையும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதை தாண்டி ஆன்லைனில் இவங்க இந்த செய்தியை வெளியிட்டதுக்கு அப்புறமா ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு நிறைய மீடியாஸில் ஒரு ஏர்கிராஃப்ட் கரியர் எரியிற மாதிரி சில விஷுவல்ஸை வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை காமிச்சு இதுதான் ஹவுதிஸால அடிக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல்னு சொல்லிட்டு அந்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது உண்மையான்னு பார்த்தோன்னா, இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது உண்மையாக இருந்தாலும் அந்த பதிவில் அந்த ஒரு காணொலியில் காமிக்கக்கூடிய அந்த ஒரு விஷுவல்ஸ் இது கூட மேட்ச் ஆகலை. அது 2020 எடுக்கப்பட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பழைய வீடியோ தான். சரி, அதுக்குன்னு இப்போ இவங்க வச்சிருக்க ஒரு கிளைம் பொய்யானதா? அப்போ ஹவுதிஸ் எதையுமே அடிக்கலைன்னா அந்த இடத்துல தான் ஒரு மேஜரான ட்விஸ்டே இருக்கு. பொதுவாக இந்த செங்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் 2023 இருந்து இந்த ஹவுதிஸ் கமர்ஷியல் ஷிப்ஸை அடிக்கிறதும் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை அடிக்கிறதும் ஒரு வாடிக்கையான விஷயமா மாறிட்டு இருக்கு. முதல்ல ஒரு பிம்பத்தை எப்படி காமிச்சிருந்தாங்கன்னா, அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை ஹவுதிஸால தொட கூட முடியாது, எங்ககிட்ட வந்து உலக தரம் வாய்ந்த டெக்னாலஜி இருக்கு, சீராம் போன்ற பல தடுப்பு அமைப்புகளானது எங்ககிட்ட இருக்கு, ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஹவுதிஸோட மிசைலால அமெரிக்கா போர்க்கப்பல் கிட்டேயே நெருங்க முடியாது, கமர்ஷியல் ஷிப்பை வேணா அடிக்கலாம், அவங்க எங்களோட கப்பல்களை அடிக்க முடியாதுன்னு அமெரிக்கா மார்த்தட்டி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு நாள் உல்டாவா மாறுச்சு. முதல் முறையா சரியா 4 மாசத்துக்கு முன்னாடி ஹவுதிஸோட ஒரு மேஜரான கிளைம் வந்தது. நாங்கள் வந்து அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பலை அடிச்சிட்டோம், இதுக்கான விஷுவல்ஸை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் மேலே ஸ்ட்ரைக் நடக்கிற மாதிரி சில ஃபுட்டேஜஸை வெளியில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன தெரியுமா சிம்பிளாக சொன்னாங்க, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, எங்களை நோக்கி ஹவுதிஸ் மிசைல்ஸை ஏவுனாங்க, ஆனால் அது எல்லாத்தையும் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோன்னு அவங்களோட ஒரு தரப்பு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதுக்கு பேரலாக என்ன ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா? அமெரிக்கா சொன்ன இந்த தகவல்களை பொய்யாக்குற மாதிரி பாதிக்கப்பட்டதாக சொன்ன அந்த போர்க்கப்பலானது உடனடியாக செங்கடல் பகுதியிலிருந்து வெளியேறி அதோட ரிப்பேர் ஃபெசிலிட்டிக்கு போச்சு. ஸோ இதன் மூலியமாகவே ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டது, ஹவுதிஸால அமெரிக்காவோட போர்க்கப்பல் முதல் முறையாக அதுவும் ஏர்கிராஃப்ட் கரியர்ன்றது தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஒரு தொடர்ச்சியாக தான் இப்போ இந்த சம்பவமும் நடந்திருக்கு. இதில் அந்த 2 டெஸ்ட்ராயரையும் விட்டுறலாம். ஏற்கனவே யூஎஸ்எஸ் இண்டியானாபோலிஸையும் அதே மாதிரி அடிச்சிருக்காங்க, செப்டம்பர் மாசத்துல அடிச்சிருக்காங்க. இப்போ நடந்திருக்க இந்த சம்பவம் உலகம் முழுக்க ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுக்கான காரணம் ஹவுதிஸ் இதில் பயன்படுத்தியிருக்க அந்த ஏவுகணைகள் தான். இதில் வந்து 8 சூசைட் ட்ரோன்ஸையும் 5 ஆன்டிஷிப் பலிஸ்டிக் மிசைலையும் 3 ஆன்டிஷிப் க்ரூஸ் மிசைல்ஸையும் ஹவுதிஸ் பயன்படுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான சம்பவம் என்ன தெரியுமா? இதில் ஹவுதிஸ் பயன்படுத்தியிருக்க அந்த க்ரூஸ் மிசைல் சோவியத் ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட P-21 anti-ship மிசைலை பேஸாக வச்சிருக்க ருபேஸ் ஆன்டிஷிப் மிசைலை வச்சு தான் இதை அடிச்சிருக்காங்க. இதில் ஈரானோட ஆயுதங்கள் எந்த இடத்துல வருது? ஏன்னா ஈரானோட ஃபட்டா 313 பேஸாக வச்சிருக்கக்கூடிய அசிஃப் ஆன்டிஷிப் மிசைலையும் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இதோட ரேஞ்ச் பார்த்தோன்னா 450 கிலோமீட்டருக்கும் அதிகம். முதல்ல சொன்ன ஏவுகணை அந்த சோவியத் பேஸ்லேருந்து உருவாக்குனாங்கல்ல, சோவியத் மிசைலை பேஸாக வச்சு, அதோட தூரன்றது எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் 250 கிலோமீட்டர்கள் வரைக்கும் இருக்குது. இந்த மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்டில் ஒரு அமைப்புகள் கிட்ட அதிநவீனமான ஆயுதங்கள் இருக்குது. அதுவும் கப்பல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் இருக்குன்னா அது ஹவுதிஸ் கிட்ட மட்டும்தான் இருக்குது. தோராயமாக சொல்லணும்னா அட்லீஸ்ட் 400லேருந்து 450 ஏவுகணைகளாவது ஒட்டு மொத்தமாக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், நிலத்திலிருந்து இன்னொரு நிலத்தை தாக்கக்கூடிய ஏவுகணைகள்னு குறைஞ்சபட்சம் 450 ஏவுகணைகளாவது எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் இவங்க கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஈரான் கிட்ட இருந்து என்னதான் இன்டைரக்ட் வழியாக இவங்களுக்கு ஆயுதங்கள் வரதை அமெரிக்கா தடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அதில் பாதி கூட இன்னும் அமெரிக்காவால் வெற்றி அடைய முடியல. இந்த தாக்குதலானது இப்போ ஹவுதிஸ் வந்து அமெரிக்காவோட கப்பற்படை மேலே நடத்தியிருக்க இந்த தாக்குதலானது நார்மலான டைமில் வரல. இதுக்கு முன்னாடி சரியாக சொன்னால் ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஹவுதிஸோட படைகள் மேலேயும் ஹவுதிஸோட அந்த மிசைல் கேம்ப்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அது மேலே அமெரிக்கா அவங்களோட விமானப்படை தாக்குதலை நடத்துகிறாங்க. இப்போ ஹவுதிஸோட கோவத்தை அதை ட்ரிகர் பண்ணதுக்கு அப்புறமா விமானங்களை வச்சு தானே நீ என் மேலே அடிக்கிற, ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் ஏர்கிராஃப்ட் கேரியர் இல்லைனா மோஸ்ட்டாக ஹவுதிஸ் மேலே அமெரிக்கா இப்போ டார்கெட் பண்ண போகிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேசஸை பயன்படுத்தி அவங்க அடிக்கிறது இல்லை. ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரையே நான் இந்த இடத்துல அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஒரு சேலஞ்ச் கொடுக்குற விதமாக இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க. ஈரானியன் வெப்பன்ஸ் ஹவுதிஸோட ஆர்சனலில் ஒரு மிகப்பெரிய ரோலை இதில் ப்ளே பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஈரானில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அன்னோன் ஆப்ஜெக்ட்ன்றது மேலே பறந்து போகிற மாதிரி ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை ஒரு மெட்டையார் போகுது, ஈரானுக்குள்ளே ஏதோ ஒரு அன்னோன் ஆப்ஜெக்ட் வந்திருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் அதோட சில க்ளோஸ் அப் விஷுவல்ஸ்ன்றது இப்போ கொஞ்சம் ஹை டெஃபினேஷனில் கிடச்சிருக்கு. அதை பார்க்குறப்ப தான் கண்டிப்பான ஒரு விஷயம் தெரியுது, அது வால் நட்சத்திரமோ இல்லை வேற ஏதாச்சும் எரிக்கல் வந்து ஈரானோட ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணுறதோ இல்லை, ஏதோ ஒரு மிசைலை ஈரான் இந்த இடத்துல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கான நோட்டம் கொடுக்கப்படலை, அதை பற்றின முன்னறிவிப்புகள் எதுவுமே கொடுக்கப்படலை. ஸோ ஈரான் அடுத்த ஏதோ ஒரு மேஜரான விஷயத்துக்கு இந்த இடத்துல ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்போட ஆட்சின்றது அமெரிக்காவில் வந்துருச்சு. அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபரானதுக்கு அப்புறமா ஈரானுக்கு அது கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி கிடையாது. இன்னைக்கு ஈரானோட மீடியாஸ்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் பல சிக்கல்களானது இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்காவோட ஆயுத உற்பத்தியும் அமெரிக்காவோட இராணுவ உற்பத்தியும் உலகத்தில் மற்ற நாடுகளை கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு அதிகமாக போகுது. ஆல்ரெடி அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் ஈரானும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்தே ஆகணும். அமெரிக்காவை சமாளிக்கணும்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இது மட்டும்தான். இதை வந்து நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்னா நம்மளால் எப்பயுமே ஒன்றா சேர முடியாது, இராணுவ தொழில்நுட்பத்தை வளர்க்கவே முடியாதுன்னு இன்னைக்கு ஈரானில் புதுசாக ஒரு டாக் ஆனது வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ள மிடில் ஈஸ்டில் ஒரு முக்கியமான ரோலை ரஷ்யா ப்ளே பண்ண போகிறாங்க. இதில் வந்து சைனாவோட உதவின்றது ஈரானுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த J-10 fighter ஜெட்ஸை வாங்குறது அந்த மாதிரி சில டீல்ஸ் ஆனது இவங்களுக்குள்ள முடியாமல் இருந்தாலும் நேரடியாகவே இப்போ ரஷ்யாவோட உதவி ஈரான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வருங்காலங்களில் தெரியும் இது எந்த அளவுக்கு மேஜரான ஒரு டீலாக மாறப்போகுதுன்றது. ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. லெபனனில் ஹெஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் போகிறதுல பல பிரச்சனை இருக்கிறதா சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் எங்களோட உதவி லெபனன் மக்களை போய் சேரும்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இவங்க உதவின்னு சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக லெபனன் மக்களுக்கு போகாது. ஏன்னா உதவிகள் பண்ணுற நிலமையில ஹவுதிஸ் கிடையாது. அவங்ககிட்ட ப்ராப்பரான ஒரு பொருளாதாரம், அவங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கே நிறைய பிரச்சனைகளானது இருக்குது. ஸோ இதில் உதவிகள்னு இவங்க குறிப்பிடுறது ஆயுத உதவிகளை ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகளில் இப்போ இவங்க இறங்க போகிறாங்க. ஆல்ரெடி வர ரூட்ஸை, வெப்பன்ஸ் வர ரூட்ஸை இஸ்ரேல் அடிச்சிருக்காங்க. ஸோ இதை தாண்டி ஹவுதிஸ் எப்படி கொடுக்க போகிறாங்கன்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. திரும்பவும் செங்கடல் பகுதியில் ஹவுதிஸ் அவங்களோட டார்கெட்ஸை குறிவைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த டைம் ரொம்ப தெளிவாக அமெரிக்காவோட போர்க்கப்பல்களை குறிவைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கமாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை கூட இன்னமும் இதை பற்றி ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. பொதுவாக ஒரு ஆன்டி ஹவுதிஸ் ஆப்ரேஷன் நடந்தாலும் இல்லை இத்தனை ட்ரோன்ஸை நாங்கள் வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம், இத்தனை மிசைல்ஸை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம்னு முதல் தகவலை கொடுக்கறதே இந்த சென்ட்காம்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட் தான். ஆனால் அவங்களே இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது, அமெரிக்காவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக இருக்கட்டும் இல்லை டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை பற்றின அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இவங்க கொடுக்காம இருக்கிறது இந்த சந்தேகங்களை இன்னும் அதிகமாக்குது. ஒருவேளை ஹவுதி சொன்ன மாதிரி சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்திருக்குன்றது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை விடைபெறுவது உங்கள் ஆர்கே.